தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது.
ராமநாதசுவாமி கோயில் திருவிழா தொடர்பாக கோயில் நிர்வாகம் பதிலளிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மாரிசாமியிடம் கேட்கலாம். மாரிசாமி, இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன மாரிசாமி?
பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில் பிரம்மோற்சவ திருவிழாவை 10 நாட்கள் கொண்டாட உத்தரவிடக் கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை தொடர்ந்தவர் சென்னையைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர். இதற்கு பிரம்மோற்சவ திருவிழாவை 10 நாட்கள் நடத்த இயலுமா என்பது குறித்து கோவில் நிர்வாகம் பதில் அளிக்க மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் மிகவும் பழமையானது. இந்த கோவிலில் பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படும். ஆனி மாதத்தில் விழா கொண்டாடப்படும். இந்த ஆண்டு 3 நாட்கள் மட்டுமே திருவிழா கொண்டாடப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக HRNC Hindu சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே பிரம்மோற்சவ திருவிழாவை 10 நாட்கள் கொண்டாட உத்தரவிட வேண்டும் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் அவர் தாக்கல் செய்த மனுவில் கேட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் SM Subramaniam, Maria Claude ஆகியோர் கொண்ட அமர்வு பிரம்மோற்சவ திருவிழாவை 10 நாட்கள் நடத்த இயலுமா என்பது குறித்து கோவில் நிர்வாக தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை தீர்ப்புக்காக நாளைக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரிசாமி.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் UG, PG, PhD மற்றும் BEd சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.